ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு யோகானந்தருடைய இன்னொரு சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த சம்பவம் நடக்கும்போது யோகானந்தருடைய வயசு 11. ஒரு நாள் யோகானந்தர் தூங்கிக்கிட்டு இருக்காரு. அவரோட கொசு வலையெல்லாம் திடீர்னு படபடன்னு அடிச்சு திடீர்னு அவரால் எழுப்பப்படுறாரு. என்னடான்னு அப்படின்னு எழுந்து இப்படின்னு பார்க்கும்போது கொசு வலை வந்து லைட்டாக விலகி அவங்களுடைய அம்மாவுடைய உருவம் தெரியுது. அம்மா சொல்றாங்க, உடனே போய் உங்க அப்பாவை எழுப்பு, என்னை பார்க்கணும்னா இன்னைக்கு, அதாவது விடியற்காலை 4 மணிக்கு கிளம்புற முதல் ட்ரெயின்ல நீங்க கிளம்புனா மட்டும்தான் என்னை பார்க்க முடியும், போய் உங்க அப்பா உடனே எழுப்பி சொல்லு அப்படின்னு சொன்ன உடனே இவர் வந்து அவங்க அப்பாவை எழுப்புறாரு. அப்பா வந்து எப்பயுமே ஏதாவது ஒன்று சொன்னா உடனே ஓகே சொல்லிட மாட்டார், நோ சொல்ற ஆளு. ஸோ உடனே அவர் வந்து என்ன சொல்றாரு, டேய் போய் படுற நேரத்துக்கு வந்து என்னடா ராவடி பண்ற அப்படின்னு சொல்லி அவர் அதட்டி, போடா அவங்க அம்மா அங்கே கல்யாண வேலை கவனிச்சிட்டு நல்லா தாண்டா இருக்கா திடமா, நீ சொல்ற மாதிரி ஏதாவது ஒன்று வந்துச்சுன்னா நம்ம காலையில கிளம்புவோம்டா அப்படின்னு சொல்றாரு. உடனே யோகானந்தர் பொறுக்க முடியல, நீங்க இப்போ நான் சொல்றதை கேட்காம இப்போ கிளம்பாம இருக்கிறதுக்கு நீங்க ரொம்ப வருத்தப்பட போறீங்க, நானும் உங்களை மன்னிக்கவே மாட்டேன் அப்படி சொல்றாரு. உடனே அவர் சொன்ன மாதிரியே காலையில தந்தி வருதுங்க. அம்மாவுக்கு உடம்பு சீரியஸா இருக்கு, அண்ணனோட கல்யாணத்தை ஒத்தி வச்சிருக்கோம், நீங்க உடனே கிளம்பி வருவோம் அப்படின்னு சொல்லி தந்தி வருது. ஸோ இந்த வீடியோவோட முழு நீள வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முத தடவை நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.